கிட்டக்க வீடியோ காட்டலான்ட்டு போட்டேன். குருவி வரவே இல்லை. சரின்ட்டு அதுக்குள்ளே கடைக்கு ஜாமான் அதுக்கு வந்துட்டாங்களா, நானும் லைவையே கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இனிமேல் எங்கே வர போகிறாங்க அப்படின்ட்டு. அங்கேருந்து 2 ஆடு வந்து அந்த அரிசியெல்லாம் சாப்பிடுது பாருங்க. அம்மா ஆடு, குட்டி ஆடு, அழகா இருக்குல்ல பார்க்க. உங்க வீட்டில் ஆடு மாடு கோழிலாம் இருக்கா? இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க. உள்ள வராத, போ வெளில. சு கட்டக்கு முடக்குன்னு சாப்பிடுது அரிசியை கடிச்சி. சத்தம் இங்கே வரைக்கும் கேட்குது. அங்கே அரிசியே இல்லைன்னு நினைக்காதீங்க, நான் ஆட்டுக்காக வைக்கல, நான் ஜஸ்ட்டு குருவி சாப்பிடும் அப்படின்ட்டு வச்சேன். அந்த 1 2 அரிசியை தான் சாப்பிடுது அது. உடனே நீங்கள் கமெண்ட்ல கேட்டுறாதீங்க, அங்கே அரிசியே காணும் அப்படின்ட்டு. ஹாய் கவிதா. மறுபடியும் குருவி வந்திருக்காங்க. நல்லா இருக்கு, இதுவும் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கு பார்க்க. அதுங்க வந்து அதுங்களுக்கும் ஒரு சாப்பாடு கொடுத்த ஃபீல் கிடைக்குது. எனக்கும் ஜாலியாக இருக்கு இதுங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கறதுக்கு. சவுண்டு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. அங்கே பிஸ்கட் சிதறி இருந்துச்சு, அதை தூக்கிட்டு போகுது குருவி. ஆடெல்லாம் பார்க்குது. ஐ அழகா இருக்கு, நிறைய வந்திருக்கு. சவுண்டு கேட்டால் ஓடி போயிடுது பாருங்க. வண்டி சவுண்டெல்லாம் கேட்டாலே தெரிச்சு ஓடிடுது. நார்த்தங்குருவின்னு சொன்னேன் இல்லையா, அது அங்கே இருக்கு. வந்தா காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேனே, அதுவும் வந்திருக்கு. இப்போ அந்த மரத்துல உக்காந்துருக்கு. மூக்கு மஞ்சளா இருக்கும், கண்ணை சுத்தி மஞ்சளா இருக்கும். அந்த குருவி வந்தா இந்த தவிட்டு குருவிலாம் ஓடி போயிடும். ஹாய் கவிதா. நான் வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட். நீங்க எந்த ஊரு? கமெண்ட் பண்ணுங்க.
காலேஜ் பஸ் போகுது. மணி 3 ஆயிடுச்சு. அதுக்குள்ளே போகுது. எக்ஸாம் டைம் போல், அதனால சீக்கிரம் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆடு நிற்கிதுல, அங்கே கொஞ்சம் அரிசி போட்டேன். அதை ஒன்றும் இன்னும் சாப்பிடலை. ஆடெல்லாம் மண்ணில் கிடக்கிறத சாப்பிடாது எப்பொழுதுமே. அதுக்கு சுத்தமாக இருந்தால் தான் பிடிக்கும். என்னோட பேட்ரி லெவல் லோவாக இருக்குது. ஓகே கவிதா, சென்னையில் இருக்கீங்களா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் Kolam with Divyaங்கிற சேனல், Kolam தான் போட்டுட்ருப்பேன். நான் டெய்லி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அணில் பாருங்கள், பிஸ்கட் எடுத்துகிட்டு போகுது. வாயில் வச்சு கவ்விட்டு போகுது. மரத்தில் வச்சு உட்காந்து சாப்பிடும். ஏறிடுச்சு, ஏறுது பாருங்க, தெரியுதா? அங்கே போயிடுச்சு, அங்கே உட்காந்துருக்கு. தெரியுமான்னு தெரியல. ஓடி போச்சு எடுத்துட்டு. என்ன வேணும்?
10 ரூபா பால் பாக்கெட் எடுத்தாங்க.
அப்புறம்
அப்புறம் அந்த குக்கர் ரெண்டு தாங்க.
வரேன். இப்படி நின்னுக்கோ. பால் ரெண்டா?
பாலா? ஆஹா, ஒன்று.
அப்புறம்
அந்த அந்த ரெண்டு குக்கரை கேட்டேன். ஆஹா, அது பக்கத்தில்.
அதுக்கு ரெட் கலரா?
அதுக்கு பக்கத்தில் இருக்குல்ல.
இதுவா?
ஆ. இல்லையா?
வேற என்ன? இந்தாங்கள். உன் குட்டி எங்க? சின்ன குட்டி தூங்கினாளா?
வீட்டில். தூங்கலன்னு.
தூங்கலையா? ஸ்கூல் போயிட்டு வந்துறியா? லீவா இன்னைக்கு உனக்கு?
நாளைக்கு லீவு.
நாளைக்கும் லீவு. நாளைக்கு எல்லாருக்குமே லீவு தான்.
எங்க ஸ்கூல் அந்த ஸ்கூலுக்கு அப்புறம் ஸ்கூல் மெரிட்டுன்னு அங்க மட்டும் ஸ்கூல் 2 நாள்.
ஆ 2 நாளையே இல்லை.
எக்ஸாம் வருதுல்ல, அதுக்காக படிக்க போவாங்க.
என் <laughs> ஆ
2 நாளும் தான் எக்ஸாம் அன்னைக்கு மட்டும் அங்க 2 நாள்
பட் நீ படிச்சிட்டியா எக்ஸாம்க்கு?
படிச்சா.
நான் இனி ரெகுலராக லைவ் போடலான்னு இருக்கேன் மதிய டைமில். பார்க்காதவங்க இனிமேல்ட்டு நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ரெகுலராக ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடுறேன். Kolam மார்கழி மாதம் வரப்போகுது. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நான் போடுற கோலத்தெல்லாம் பாருங்கள். ஈஸியான மெத்தடில் தான் இருக்கும். Kolam எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. எந்த மாதிரியான கோலங்கள் போடணுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மணி 3 ஆகுது. இங்கே பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது. அதில் தான் இந்த அலாரம் சவுண்டு, மணிக்கடிகாரம் சொல்லுவாங்கள்ல, 1 மணி நேரத்துக்கு ஒருக்க சொல்லும். அங்கே பாருங்கள், பிஸ்கட் தூக்கிட்டு வந்துருக்கு.
நேரம் மாலை 3 மணி. டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவருக்காக நீங்கள் உழைப்பது வீண் போகாது என்பதை அறிந்து ஆண்டவரின் பணியை இன்னும் அதிகமாக எப்போதும் செய்யுங்கள். 1 கொரிந்தியர் 15:58.
மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், நம்ம கோல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kolam with Divya நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா கோலங்களும் ஈஸியான மெத்தடில் தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆள் கிட்டக்க வந்தோடனே டக்குன்னு தூக்கிட்டு ஓட்டமாக ஓடிடுச்சு அந்த குருவி. அந்த சைக்கிள் மேலே உட்காந்துருக்கு.
அதோட காலில் வச்சுட்டு சாப்பிடுது. கீழே போயிடுச்சு. பெருசு பெருசாக இருக்கிறதுனால அதெல்லாம் கட் பண்ணி சாப்பிட முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுது, அதுக்கப்புறம் அதை சாப்பிடுது. கொத்தி கொத்தி கட் பண்ணுது. அணிலும் வந்துட்டாங்க. எனக்கு அணிலை பார்க்க ரொம்பவே பிடிக்கும். 2% சார்ஜ் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு லைவ்ல மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Okay, bye bye.